இன்றைய 10 வாக்கியங்கள். Angle, கோணம். 1. The angle of the sun changed throughout the day. சூரியனின் கோணம் நாள் முழுவதும் மாறியது. 2. She took the photo from an interesting angle. அவள் புகைப்படத்தை ஒரு சுவாரஸ்யமான கோணத்தில் எடுத்தாள். 3. The carpenter measured the angle of the wood. தச்சர் மரத்தின் கோணத்தை அளந்தார். 4. The angle of the roof is important for drainage. கூரையின் கோணம் வடிகாலுக்கு முக்கியம். 5. He adjusted the angle of the mirror. அவன் கண்ணாடியின் கோணத்தை சரி செய்தான். They calculated the angle of the triangle. அவர்கள் முக்கோணத்தின் கோணத்தை கணக்கிட்டனர். The light reflected at a different angle. ஒளி ஒரு வித்தியாசமான கோணத்தில் பிரதிபலித்தது. 8. She drew an angle of 45 degrees. அவள் 45 டிகிரி கோணத்தை வரைந்தாள். 9. He looked at the problem from a different angle. அவன் பிரச்சினையை ஒரு வித்தியாசமான கோணத்தில் பார்த்தான். 10. The angle of the shot made the photo more dramatic. ஷாட்டின் கோணம் புகைப்படத்தை மேலும் வியத்தகு ஆக்கியது.